வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ பார்க்க போகிறோம். திருவிழா எங்கள் ஊர்லன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கான ஷார்ட்ஸ் வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை நைட் வரைக்கும் நான் என்னெல்லாம் பண்ணேன் அதை பற்றின ஃபுல் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். சனிக்கிழமைலேருந்து சுத்தமாக வந்து எதுவுமே பண்ண முடியல, ஏன்னா ரொம்ப பிஸி ஆகிட்டேன். அன்றைக்கே வந்து சொந்தக்காரங்க எல்லாமே வந்தாச்சு. எங்கள் ஊரில் சனிக்கிழமை நைட்டு ஒரு 7:30 போல் ஆடலும் பாடலும் மாதிரி வச்சுருந்தாங்களா, கூழும் செய்யணும். அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து எனக்கு வந்து மைண்டில் ஓடிட்டே இருந்தது பார்த்திங்கன்னா ஆடலும் பாடலும் போகணும், அது மட்டும்தான். அதனால் சீக்கிரம் ஒரு 6:30க்கெல்லாமே நான் வந்து கூழ் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்பவும் போல் வாசல் மஞ்சள்லாம் தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டு அதுக்கு மேலே தான் வந்து நான் கூழ் செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். என்கிட்ட வந்து அடுப்பு வந்து இல்லை, நம்ம வீட்டில் இப்போ வச்சுருப்போம்ல, அதனால் இல்லை. இந்த மாதிரி ஒரு இரும்பு அடுப்பு தான் இருந்துச்சு. அதுலேயே வந்து நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் தடவிட்டு அதில் தான் வந்து கூழ் செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா இங்கே ஃபுல்லாகவே வந்து மழை வந்து நம்ம அடுப்பெல்லாம் போட்டு வச்சாலும் கரைஞ்சி போயிடுதுன்றதுனால இது மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். ஆளுங்களுக்கெலாம் சமைக்கிறதுக்காக தான் வந்து இந்த அடுப்பில் சமைப்பேன். அப்படியே இதுலேயே வந்து கூழும் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக என் மைண்டில் திங்க் பண்ணுறது வந்து சீக்கிரம் போயிடணும். ஏன்னா வந்து பெர்மிஷன் வந்து கிடைக்கல. 7:30 to 10க்குள்ளே தான் வந்து டான்ஸ் வந்து முடியும். நான் அங்கே போகிறதுக்கே 10 o'clock ஆகும் போல். அதனால் கடகடன்னு வீட்டில் இருக்க வேலையெல்லாம் முடிச்சிடுவோன்னு சொல்லிட்டு குழு செய்வோம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்பவும் போல் கற்பூரம்லாம் வச்சு நம்ம வந்து அடுப்பு ஏற்றியாச்சு. நம்ம கூழெல்லாம் செய்யும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப பயம் பக்தியாக செய்யணும்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் தான் நானுமே வந்து சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டு நல்லபடியாக வந்து திருவிழா முடியணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு கூழ் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என் கோழி பார்த்திங்கன்னா வந்து என் பின்னாடியே வந்து சுற்றிட்டே இருந்துச்சு. இப்போது எங்கள் ஊர்லலாம் லைட்டாக மழை வந்துகிட்டே இருந்துச்சு. அதனால் விறகுலாம் வந்து நான் அன்றைக்கி தான் வந்து கொஞ்சமாக காய வச்சுருந்தேன். என்கிட்ட அந்தளவுக்கு நிறைய விறகு இல்லை. அதனால் தேங்காய் ஓடெல்லாம் போட்டுட்டு நல்லா அடுப்பு எரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக விறகு வச்சு எப்படியோ வந்து அடுப்பு கொளுத்தியாச்சு. இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ஒர்க்கு எனக்கு வந்து ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. ஏன்னா நாளைக்கு வந்து திருவிழான்றதுனால க்ளீனிங் வேலை எல்லாமே நிறைய இருந்துச்சு. அதனால் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு குழு செய்யும் போதெல்லாம் டைம் ஒரு 6:30 மணி போல் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வீட்டில் சொந்தக்காரங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நான் மட்டும் சிங்கிள் சிங்கிளாக வந்து வீடியோ போட்டிருந்தேன்ல, அப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சொந்தக்காரங்களாம் வரலையான்னு சொல்லிட்டு. திருவிழா நாளைக்குன்னா இன்றைக்கி தானே வருவாங்க, ஒரு வாரம் முன்னாடியே வந்து வரமாட்டாங்கல்ல. அந்த மாதிரி தான் சனிக்கிழமை அன்றைக்கி வந்து எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லோரும் எதுக்கு வந்தாங்கன்னு கேளுங்க, திருவிழாக்காக வரல, ஆடலும் பாடலுக்காக தான் மெயினாக வந்தாங்க. எனக்கு வந்து சொல்லப்போனால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த டைமில் மட்டும் தான் நம்ம வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம்ல. அதனால் சரியான கூட்டமாக இருக்கும் எங்கள் ஊரில். ஏன்னா சுற்றில பக்கத்தில் இருக்க ஊர் எல்லாத்துலேருந்தும் வந்திருப்பாங்க. ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சொந்தக்காரங்களாம் இருப்பாங்களா, அவங்களுமே வந்து வந்திருப்பாங்க. அப்புறம் நான் லைவும் போட்டிருந்தேன் இன்ஸ்டாவில். யாரெல்லாம் லைவ் பார்த்தீங்கன்னு சொல்லி அப்படியே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அப்பப்போ கட் ஆகிட்டே இருந்துச்சு. 3 டைம் வந்து நான் லைவ் கனெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் என்னாச்சுன்னா என் ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகி போயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து நல்ல நல்ல சாங்ஸ்லாம் போட்டாங்க, அப்போல்லாம் லைவ் போட முடியாது போயிடுச்சு. அப்படியே நானும் வந்து கூழ் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அடுப்பு நல்லா தீ பிடிச்சி வேகமாக எரிய ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஒரு பெரிய பாத்திரத்தில் குங்கும மஞ்சள் எல்லாமே தடவிட்டு அதை வந்து அடுப்பில் வச்சுட்டு அதில் அரை அளவுக்கு வந்து தண்ணி, அந்த குண்டானோட அரைப்பாகம் வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா தண்ணி கொதித்த உடனே 1 கிலோ ராகி மாவை வந்து நான் புளிக்க வச்சுருக்கேன். அதுக்கு வந்து 3/4 கிலோ அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். பச்சரிசியில் தான் வந்து கூழ் செய்வாங்க. 1 கிலோ அளவுக்கும் அரிசி போடலாம். அப்படி போட்டோன்னா நிறைய சாப்பாடு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்து 3/4 கிலோ போட்டோன்னா சூப்பராக இருக்கும். எல்லாருமே சொன்னாங்க கூழ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நானும் வந்து தண்ணியில் அரிசி போட்டுட்டேன். அரிசி போட்டு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வந்துடும். கொதித்த உடனே முக்கால் அளவுக்கு வந்து அந்த அரிசி வெந்ததும் நம்ம வந்து புளிக்க வச்சுருக்கோம்ல அந்த மாவு வந்து நல்லா கரைச்சி அதில் ஊற்றுறோம். அவ்வளோதான், கூழ் வந்து சிம்பிளாக ரெடி பண்ணி முடிச்சிடலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா கூழ் வந்து கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கரைக்கும் போது ஒரு மாதிரியாக இருக்கும். அப்படியே எங்கள் அத்தையும் வந்துட்டாங்க. அத்தை வந்த உடனே அந்த புளிக்க வச்ச மாவை தூக்கி ஊற்றின உடனே பார்த்திங்கன்னா அவ்வளோதான், கூழ் ரெடி. அதை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடும். அவ்வளோதான். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் வந்து கூழ் வந்து ரெடி பண்ணணும். இதே மெஷர்மெண்ட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். எல்லாருமே வந்து சொல்லியிருந்தாங்க கூழ் வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரொம்ப நேரமும் கொதிக்க விடக்கூடாது. நாலு பக்கமும் லைட்டாக கொதி வரும் பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து நம்ம அதை இறக்கிடலாம். ஏன்னா ராகி மாவு வந்து சீக்கிரமாக வெந்துடும், பச்சரிசியும் சீக்கிரமாக வெந்துடும். அவ்வளோதான். கரெக்டான அளவுக்கு தண்ணி வைக்கணும். ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா நல்லாவே இருக்காது. அதனால் வந்து கரெக்டான அளவுக்கு தண்ணி வைக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ரெடியான உடனே வந்து சுற்றி வந்து நம்ம அப்போவே வந்து தண்ணி வச்சு தொடச்சி விட்டால் தான் அதை வந்து கழுவ முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மேலே எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதனால் வந்து அப்பயே சூடாக இருக்கும் போதே தண்ணி வச்சு சுற்றி அந்த பாத்திரத்தோட வாய் எல்லாத்தையும் நம்ம தொடச்சிட்டு அவ்வளோதான், எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம உள்ளே வச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான். அதுக்குள்ளே கரகம் வரவும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஈவினிங் கரகமும் வந்தாச்சு. அதுக்கும் கற்பூரம்லாம் கொடுத்துட்டு அதுக்குள்ளே கூழ் ரெடி ஆகிடுச்சு. அதையே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பூஜை ரூமில் வச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம கிளம்பி வந்து ஆடலும் பாடலும் போயிட வேண்டியது தான். நான் வந்து இட்லி மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாம்பாருக்கு பருப்பு எல்லாமே போட்டு வச்சுட்டேன். ஆனால் வந்து சாம்பார் தாளிக்கல. அதுக்குள்ளே எங்கள் அத்தை வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஆடலும் பாடலும் போயிட்டு வந்து அதுக்கப்புறமா சமைக்கலான்ட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து ஜாலியாக எல்லோரும் வந்து அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் போகும்போதே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 சாங்ஸ் வந்து போயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்களே அது எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஐயோ என்னடா இது போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கூழ் எல்லாத்தையும் வச்சுட்டு நாங்களும் கிளம்பி போயிட்டோம். வீட்டில் இருந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அங்கே போயிட்டு ஜாலியாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயாச்சு. சரியான கூட்டம், ஃபுல்லாகவே வந்து ஊரில் சைடில் இருக்காங்களே எல்லாரும் சுற்றுப்பட்டு ஊரில் இருப்பாங்களே, அவங்க எல்லாருமே வந்து வந்திருப்பாங்க. ரொம்ப கூட்டமாக இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். அதனால் வந்து நாங்கள் அந்த ஆடலும் பாடலும் வந்து வீட்டில் சமைக்க போடலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து கிளம்பி போயாச்சு. போகும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எங்கள் ஊர் ஃபுல்லாகவே லைட் செட்டிங்ஸ் தான், பயங்கரமாக இருந்துச்சு. எல்லோரும் கிளம்பி ஜாலியாக போயாச்சு. போகும்போதே பார்த்திங்கன்னா எல்லா குட்டீஸும் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து ரொம்ப சவுண்ட். நாங்கள் ரிட்டன் வரும்போதெல்லாம் காது ஃபுல்லாக நல்லா அடைச்சிக்கிச்சு. ஏன்னா நான் வந்து ஃப்ரண்ட்லேயே உட்காந்தேன், சரி லைவ் போடலான்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வந்து லைவ் போட முடியாது, ஏன்னா வந்து காப்பி ரைட் வருன்றதுனால நான் வந்து இன்ஸ்டாவில் வந்து லைவ் போட்டிருந்தேன். ஒரு வேளை யாருக்காவது ஆடலும் பாடலும் எங்கள் ஊர் திருவிழாலாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக இன்ஸ்டா லைவில் போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடி இடமே இல்லை, பின்னாடி போய் உட்காந்தா சரியாக தெரியாது, அது இல்லாமல் வீடியோவும் ஷூட் பண்ண முடியாது. அதனால் முன்னாடி உட்காந்துலாம் சொல்லி முன்னாடி ஒரு இடத்த பிடிச்சி நாங்களும் போயிட்டு உட்காந்தாச்சு. முக்கால்வாசி பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஆம்பளைங்களோட பொம்பளைங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு நாள் தான் நாங்கள் வெளிலே வர முடியும். அதனால் வந்து எல்லோரும் டான்ஸ் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஆவலாக உட்காந்துருந்தாங்க. போலீஸ் ப்ரொடெக்ஷனோட தான் இருந்துச்சு. டைமிங் பார்த்திங்கன்னா 7:30 to 10 o'clock அவ்வளோதான் பெர்மிஷனு. ஃபுல்லாக வந்து நாங்கள் போயிட்டு ஒரு முன்னாடி சீட்டில் போயிட்டு இடம் பிடிச்சி உட்காந்தாச்சு. இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஒரு 2-3 சாங்ஸில் போகும்போது இருந்தது. அப்போவே இவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இன்னும் முடிகிற டைம்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க கூட்டம். இந்த இடத்துல இடமே இல்லை உட்காரதுக்கு, அந்த அளவுக்கு வந்து கூட்டம். மெயின் ரோடு ஃபுல்லாகவே இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே அப்படியே அங்கே உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டோம். இப்போ வந்து உங்களுக்கு நான் வந்து அந்த டான்ஸ் கச்சேரி காட்டுறேன். அது வந்து சாங்ஸ் வந்து காட்டக்கூடாது, சும்மா லைட்டாக மட்டும் தான் காட்ட முடியும், ஓகேவா?
நிகழ்ச்சி இன்னும் இருக்கு, இன்னும் முடியல. தயவு செய்து உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தா தான் நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்த முடியும். தயவு செய்து காவல்துறை அதிகாரிகளுக்கு.
இன்ஸ்டா லைவில் சரியாக சிக்னல் கிடைக்காம நிறைய ஆஃப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என் ஃபோனும் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகி போயிடுச்சு, அதனால் போட முடியல. அதுக்கப்புறமா தான் நல்லா நல்லா சாங்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டோட லாஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு 10:15 முடிச்சிட்டாங்க. இங்கே வந்து அப்புறம் ரொம்ப கூட்டமாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு மேலே வந்து பெர்மிஷன் கிடைக்கல, அதனால் வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. அவ்வளோதான். நாங்களுமே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டு வீட்டில் போயிட்டு அதுக்கப்புறமா சாம்பார் தாளித்து அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நைட்டு படுக்கும்போதெல்லாம் டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 மணி ஆகிடுச்சு. நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. எல்லாருமே வந்து நல்லா ஜிகு ஜிகுன்னு வீடு ஃபுல்லாக ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு தூக்கமே வரல. அடுத்த நாள் திருவிழான்றதுனால அதை பற்றின ஒரு இந்த டான்ஸு பற்றினது அதை பற்றிலாம் அப்படியே பேசிக்கிட்டே கூட்டமாக இருந்தாலே தூக்கம் வராதில்ல. அவ்வளோதான். வருஷத்தில் ஒரு நாள் தான் இந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக வந்து நம்ம என்ஜாய் பண்ண முடியும்ல. அதனால் நாங்களும் நல்லா வந்து தூக்கமாடா முக்கியம், நமக்கு வந்து ஜாலி தான் முக்கியம்னு சொல்லிட்டு நாங்களுமே வந்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தோம். டான்ஸ் வந்து ஓகே, நல்லா சூப்பராக தான் இருந்துச்சு. பசங்க வந்து சும்மாவே இல்லை, முன்னாடி உட்காந்துட்டு அவ்வளோ போலீஸ் ஒரு 10-15 பேர் கிட்டே இருந்தாங்க. அவ்வளோ மஃப்டிலேயே வந்து போலீஸ்லாம் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்படியே வந்து எப்படி எப்படியோ கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் பசங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அங்கே வந்து டான்ஸ் ஆன பொண்ணுங்களுமே வந்து பயங்கரமாக வந்து பசங்களை வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப பண்ணிகிட்டே இருந்துச்சுங்க. அதனால் அவங்க வந்து இங்கேருந்து டான்ஸ் ஆடுறது, அம்பு விடுறது, ஹார்டின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஃபன்னாக தான் போயிட்டு இருந்துச்சு. சனிக்கிழமை அன்னைக்கு வந்து என்னோட திருவிழா வைப் வந்து இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சண்டே வந்து எப்படிலாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் இன்னொரு லாங் வீடியோ போடுறேன். ஓகேவா? பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் கிராமிய சுற்றுச்சூழல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி கண்டென்ட் வந்து இருக்கும். ஓகேவா? பாய். கண்டிப்பாக வந்து சண்டே திருவிழா வந்து இன்னும் வந்து பயங்கரமாக களை கட்டி இருந்துச்சு. அதை பற்றின எல்லாமே வந்து நான் அப்டேட் கொடுக்குறேன். மொத்தமாக வந்து 9 பொண்ணுங்க வந்திருந்தாங்க. பசங்க வந்து ஒரு 15 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. கல்லூரி பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த கச்சேரியோட நேம் வந்து சூப்பராக தான் இருந்துச்சு. ஓகே, உங்கள் ஊரில் எதுவும் திருவிழா வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆடி மாதத்தில் எல்லா ஊர்லேயும் திருவிழா வரதான் செய்யும். புக் பண்ணுற மாதிரி இருந்தால் புக் பண்ணிக்கோங்க. நல்லாவே ஆடினாங்க. பொண்ணுங்களும் எல்லாமே நல்லா அழகாக தான் இருந்தாங்க. ஓகேவா? பாய்.